ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்னைக்கு மார்கழி நான்காம் நாள் திருவெம்பாவை பாட்டு ஒன்னி திலநகையால். ஒன்னி திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. அதாவது மற்ற தோழிகள்லாம் வந்து தூங்கிட்டு இருக்கிற தோழியை எழுப்பும் போது ஒன்னி திலநகையால் இன்னும் புலர்ந்தின்றோ, உனக்கு இன்னுமா பொழுது விடியல, இன்னும் தூங்கிட்டு இருக்கே நம்ம சொல்றோமோனா அந்த மாதிரி சொல்லி எழுப்புறா முதல்ல. அதனால வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. வண்ணமான கிளிகள், அதாவது வந்து கலர் பேரட், அது வந்து எப்படியெல்லாம் பேசும் அந்த மாதிரியான பேச்சு திறனை உடைய தோழிகள் எத்தனை பேர் வந்திருக்கோம், எத்தனை பேர் வந்திருக்கோங்கிறதே எங்களுக்கு தெரியாது. எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். அத்தனை பேர். அதாவது சிவபெருமானை வந்து துதிக்கிறவா வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நிறைய அடியார்கள். இதுல என்னன்னா எண்ணங்கள், நம்ம வந்து ஜீவாத்மா, ஜீவாத்மாக்கு பல எண்ணங்கள், அந்த எண்ணம் எல்லாமே தோழிதான். இந்த படுத்துட்டு இருக்கிற ஜீவாத்மாவை மற்ற எண்ணங்கள்லாம் சிவபெருமான் சிவபெருமான் சிவசிவ சிவசிவ சிவசிவன் சொல்லும் பொழுதோ அத்தனை எண்ணமும் வந்து சொல்றத எவ்வளோ எண்ணம் நாங்க முளைச்சுட்டே இருக்கோம் சிவசிவா சிவசிவான்னு சொல்லிட்டே, அடிக்கொரு லிங்கம் மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து உருவகப்படுத்திக்கலாம். அதனால வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எத்தனை பேர் வந்திருக்கான்னு எனக்கு தெரிஞ்சுட்டு இருக்க முடியாத. எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றறவேமே காலத்தை போக்காதே. அதனால நீ இன்னும் தூங்கிட்டே இருந்து காலத்தை விரயம் பண்ணாத, இத்தனை தோழிகள் வந்துட்டோம், அதனால உண்ணுமா உனக்கு விடியல அப்படின்னு சொல்லிட்டோம். சிவபெருமானோட பெருமையை அடுத்த நான்கு வரியில சொல்றா. இந்த பாசுரமே வந்து சகல வியாதிகளையும் குணப்படுத்தும். ஏன் அப்படின்னா விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை அப்படின்னு சிவபெருமானை வந்து மாணிக்கவாசகர் சொல்றார். அதாவது அந்த தோழி சொல்றா, விண்ணுக்கு ஒரு மருந்தை, அதாவது தேவர்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா சங்கரா சங்கரா சங்கரான்னு அந்த விண்ணுக்கு ஒரு மருந்தை. அப்போ வந்து அகாலகால விஷம் வந்தபோது பெருமான் சாப்பிட்டானோன்னு, அதனால விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை, அதாவது சிவபெருமானே வேதத்தோட சாராம்சம். வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும், அந்த வேதத்தையே தானும் சொல்லிட்டு அந்த வேதத்துக்கும் பொருளாக இருப்பவர் சிவபெருமான். அதுதான் வந்து மாணிக்கவாசகர் அந்த அன்னை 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 பத்துல சொல்லியிருக்காரு இல்லையா, அதே தான் இங்கேயும் சொல்றார். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம். அதாவது கண்ணுக்கு இனியானை, சிவபெருமானுடைய விஷன் அது கிடைச்சது தரிசனம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஆனந்தமான தரிசனம். அது என்னன்னாக்கா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருப்பார் சிவன் அந்தனர். அதாவது அந்த தூய சுத்த ஸ்படிகம் அங்காஷம் திரிநேத்திரம் பஞ்சவக்தகம் கங்காதரம் தசபுஜம் நாகயக்யோபவீதினம், கங்காதரனாக மூன்று கண்ணன் முக்கண்ணராக குடுமித்தேவர் ஜடாமுகுடம் வச்சுண்டு நாகாபரணரா பாம்பு அணிஞ்சுட்டு கண்டிகையாகிய ருத்ராட்சங்களை அணிஞ்சுட்டு சிவபெருமான் அப்படியே ஸ்படிகலிங்கம் அப்படியே ஜம்முன்னு கலர் நன்ன அப்படியே வந்து செக்கச்சவேர்னு வெள்ளை வெளேர்னு கலர், அதுல அந்த நீலகண்டம் அழகா அந்த கழுத்துல அந்த நீலம் நீல வர்ணனாக புலித்தோல் போர்த்து கொண்டு சிவபெருமான் பார்க்கறதே ஆச்சரியமான ஒரு அனுபவம். அதை கனவுல கண்டவர்களுக்கும் நேர்ல கண்டவர்களுக்கும் தான் அதோட அந்த தித்திப்பு தேன் தெரியும். அதுதான் இங்க சொல்றா, கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேரோல் எம்பாவாய். அதாவது என்ன அப்படின்னாக்கா, அந்த மாதிரி கண்ணுக்கு இனியானான சிவபெருமான, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளான சிவபெருமான நாங்க பாடிண்டே இருக்கோம். அதுல நாங்க பிஸியா இருக்கிறதுனால பாடி கசிந்து உள்ளம் உருகி நாங்க அந்த மாதிரியான ஒரு பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்ல இருக்கிறதுனால எங்களை நாங்களே எண்ணிக்க முடியல. நாங்க இருபது பேர் வந்திருக்கோமா, இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கோமா, முப்பது பேர் வந்திருக்கோமான்னு தெரியல. அதனால நீயே வந்து எண்ணி அப்படி அந்த எண்ணிக்கையில குறைய குறையா இருந்தது எண்ணிக்கையில ரெண்டு பேர் தான் வந்திருக்கேள், மூணு பேர் தான் வந்திருக்கேள் உனக்கு தோணித்துன்னா நீ திருப்பி போய் படுத்துன்ற அப்படின்னு சொல்லி சொல்றா. இதுதான் இந்த பாசுரம். ஒன்னி தீல நகையாய் இன்னம் போல தின்றோ வண்ண கீழே மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொண்டுள்ளவா சொல்லு கோமாவளவோ கண்ணை தூயேன்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கோரு மருந்தை வேத வேழ பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசேந்துள்ளோம் உள்நேக்கு நின்றுருக யாமாட்டோ நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலே ரோலும் பாவா. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.